செல்போன் மூலமாக குறுஞ்செய்தி அனுப்பி உடனடியாக யோக பயிற்சியாளர்களை நீக்க வேண்டும் என்று கட்டளையிட்டுள்ளார்கள் அப்படி நீக்காவிட்டால் உங்கள் மீது சட்டபூர்வமாக நடவடிக்கை எடுக்கும் என்று மிரட்டல் விட்டுள்ளார்கள் ஐந்தாயிரமும் எட்டாயிரம் பெண்களுக்கு ஐந்தாயிரம் ஆண்களுக்கு எட்டாயிரம் இது எந்த வகையில எந்த பே கமிஷன் சொல்லிச்சு தெரியல இப்ப வந்து ஒரு நாலு லட்சம் கொடுங்க உங்களை வந்து கூடியவர்கள் வந்து பிரம்பண்டம் பண்ணிட்டு அப்புறம் வந்து அஞ்சு லட்சம் அஞ்சு லட்சம் மொத்தம் வந்து ஒரு பத்து லட்சத்துல பேரம் பேசி இப்போ ஒன்பது லட்சத்துக்கு வந்திருக்காங்க தகவல் வந்து உள்ளது இவங்க ஒரு கடைசி ரெண்டு வருஷமா வேலை செஞ்சுட்டு இருக்காங்க ஆனா இங்க இருக்க சில உயர் பொறுப்பில் உள்ள அதிகாரிகள் இவர்கள் வந்து பணம் தராம டேரெக்டா சேர்ந்ததுனால இவர்கிட்ட ஒண்ணு பணம் கேட்டா நிரந்தரம் பண்றோம் இல்லைன்னா உங்களை வந்து வெளியேற்று விட்டு பணம் தருவர்களுக்கு அந்த போஸ்டிங்கை கொடுக்கறோங்க அதாவது ஐயாயிரம் ரூபா சாலரிக்கு இவங்கள்ட்ட டிமாண்ட் பண்றது ரெண்டு லட்சம் ஃபர்ஸ்ட் அவங்க கேட்டிருக்காங்க தூத்துவ படிப்பு படிச்சவர்களை வந்து ஐயாயிரம் ரூபாய் வேலைக்கு வந்து போய் போட போடுறதுக்கான பேரம் பேசிக்கிட்டு நடந்துட்டு இருக்காங்க அப்ப மருத்துவர் இந்திய முறை மருத்துவம் படித்தவர்களை வந்து ஐயாயிரம் ரூபாய் வேலைக்கு எட்டாயிரம் ரூபாய் வேலைக்கு போடுறதா இந்த அலுவலத்தோட வேலையா அப்ப ரெண்டு பேருக்கும் அவங்க பேரம் பேசுறாங்க அங்கேயும் பேரம் பேசுறாங்க இங்கேயும் பேரம் பேசுறாங்க யார் கொடுக்குறீங்களோ அவர்களுக்கான வேலை அப்படிங்கிற மாதிரி பக்கமான ஒரு ஓப்பன் இதா தான் இது வந்து நடக்குது கேட்டா எங்களுக்கு முக்கியில இருந்து மேல வரைக்கும் எங்களுக்கு வந்து டிமாண்ட் போகுது அப்படிங்கிற மாதிரி ஓப்பனா சொல்றாங்க தமிழ்நாடு பட்டயம் பட்டம் பெற்ற யோகா ஆசிரியர்கள் சங்கத்தினர் சென்னை அண்ணா நகரில் அமைந்துள்ள சித்தா அரசு மருத்துவமனை வளாகத்தில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர் தமிழ்நாடு பட்டம் பட்டயம் பெற்ற யோகா ஆசிரியர்கள் சங்கத்தின் மூலம் யோகா பயிற்சியாளர்களை தமிழ்நாடு ஆயுஷ் மையத்தின் மூலமாக மத்திய அரசு வழிகாட்டுதலோடு பிறப்பித்த ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் கீழ் அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்களில் ஆண் பெண் இருபாளர் பணியாற்றி வருகின்ற சூழலில் அவர்களுக்கு ஆண்களுக்கு எட்டாயிரம் ரூபாயும் பெண்களுக்கு ஐயாயிரம் ரூபாயும் ரெஷன் அடிப்படையில் ஊதியமாக வழங்கப்பட்டு வந்த நிலையில் எவ்வித இன்றி வாட்ஸ்அப் குறுந்தகவல் மூலமாக அவர்கள் பணிநீக்கம் செய்யப்பட்டுள்ளதை கண்டித்து அவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர் அரசே ஒரு வருடத்திற்கு மேலாக சம்பளம் வழங்காமல் நிலுவையில் உள்ள சூழலில் இயக்குநர் அவர்களை சந்தித்து கேட்டபொழுது மத்திய அரசு தங்களுக்கு இன்னும் பணம் ஒதுக்கவில்லை என்று சொல்லியிருந்த சூழலில் யோகா பயிற்சியாளர்கள் ஒவ்வொருவருக்கும் ரூபாய் ஒரு லட்சம் முதல் ஒன்றரை லட்சம் வரை நிலுவைத் தொகை இருப்பதாகவும் யோகா பயிற்சியாளர்களுக்கு நிலுவைத் தொகையை வழங்காமல் மிகவும் சிரமப்பட்டு வரக்கூடிய சூழலில் பிப்ரவரி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தமிழக ஆயுஷ் மையத்திலிருந்து தொலைபேசி மூலமாக அனுப்பிய குறுஞ்செய்தியில் யோகா பயிற்சியாளர்களை உடனடியாக நிறுத்த வேண்டும் என அனைத்து மாவட்ட சித்த மருத்துவர்களுக்கும் குறுஞ்செய்தி அனுப்பி அதன் அடிப்படையில் யோகா பல லட்சம் தொகை வராத சூழ்நிலையிலும் வேலையை விட்டு வலுக்கட்டாயமாக வெளியேற்றியிருப்பதாகவும் இது யோகா பயிற்சியாளர்களுக்கு மிகுந்த மன உளைச்சலையும் வேதனையும் ஏற்படுத்தியிருப்பதால் தமிழக முதலமைச்சரும் சுகாதாரத்துறை அமைச்சரும் இந்த விஷயத்தில் உடனடியாக தலையிட்டு யோகா பயிற்சியாளர்கள் தொடர்ந்து பணிபுரிய அனுமதிக்க வேண்டும் என்றும் யோகா பயிற்சியாளர் பணியிடங்களை லட்சக்கணக்கான ரூபாய்களுக்கு விற்பனை செய்ய முயலும் சுகாதாரத்துறை உயர் அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர் பத்திரிகை ஆசிரியர்களுக்கும் தெரிக்கொள்கின்றோம் தமிழ்நாடு தமிழ்நாடு யோகா ஆசிரியர் சங்கத்தின் மாநில பயிற்சியாளர் நடைபெற்ற இந்த எதற்காக என்றால் மத்திய அரசு ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் கீழே வந்து இந்தியா முழுவதும் அனைத்து ஆரம்ப சுகாதாரத்திலையும் யோகா பயிற்சியாளர்களை ஒரு ஆண் பெண் பயிற்சியாளர் ஏற்பித்துள்ளார்கள் அவர்களுக்கு வந்து தமிழ்நாட்டில் இருந்த பெண்களுக்கு வந்து ஐயாயிரம் ரூபாயும் ஆண்களுக்கு எட்டாயிரம் ரூபாயும் வந்து தூக்குதி அடிப்படையில் வேலை பார்த்து கொண்டு வந்தோம் இந்த அடிப்படையில் அனைத்து மாநிலங்களும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நன்றாக வேலை பார்த்து கொண்டு வரும் தருவாயில் தன்னாலத்தில் மட்டும் ஒன்றரை வருடமாக யோகா பயிற்சியாளர்களுக்கு சம்பளம் வழங்கவில்லை அதே கேட்டதற்கு சம்பளம் வந்தவுடன் தரவிடும் என்று வாக்குறுதி கொடுத்தார்கள் இப்பொழுது சம்பளம் வந்தாலும் எங்களுக்கு வந்து எதுவும் கை கட்டவில்லை ஏனென்றால் ஏற்கனவே இருநூத்தி ஐம்பத்தி மூணு யோகா பயிற்சியாளர்களை நீக்கிவிட்டு அதற்கு அந்த இடத்துல வந்து புதிதாக யோகா பயிற்சியாளர்களை போடுவதற்காக கங்கணம் கட்டிக்கொண்டிருக்கிறார்கள் என்பதை மிக வன்மையாக தெரிவித்துக் கொள்கின்றோம் எ வாழ்வாதாரம் மிகவும் கேள்விக்குறியாக இருக்கிறது இதை நம்பி பல இடங்களில் கடனை உடனே வாங்கி மருத்துவத்துறைக்கு போயிட்டு வந்து இந்த கடனை கட்டி என்ற எண்ணத்தில் இருக்கும் போது சில அதிகாரிகள் மருத்துவத்துறையில் உள்ள மருத்துவர்களுக்கு செல்போன் மூலமாக குறுகளை அனுப்பி உடனடியாக யோகா பயிற்சியாளர்களை நீக்க வேண்டும் என்று கட்டளையிட்டுள்ளார்கள் நீக்காவிட்டால் உங்கள் மீது சட்டப்பூர்வமாக நடவடிக்கை எடுக்கும் என்று மிரட்டலி விட்டுள்ளார்கள் வன்மையாக சார்பாக கண்டிக்கின்றோம் உடனடியாக மேல் அதிகாரிகள் கண்டுபிடித்து யோக பயிற்சியாளர்களை எதற்காக நிறுத்த வேண்டும் என்று புரிஞ்சதை அனுப்பியுள்ளார்கள் என்பதை தெரிவித்த வேண்டும் தமிழகத்தில் உள்ள ஆயுஷ் அமைச்சகத்தில் உள்ள அதிகாரி அவர்கள் உடனடியாக நிலுவையில் உள்ள யோகா பயிற்சியாளர்கள் சம்பளத்தை உடனடியாக வழங்க வேண்டும் என்பதான் சங்கத்தினுடைய குறிக்கோளாக கேட்டுக் கொள்கின்றோம் மேலும் எங்களுடைய பணியை பண்ணணும் தொடர்ந்து வேலை செய்ய வேண்டும் என்று உத்தரவு கொடுக்க வேண்டும் என்றால் நான் இப்பொழுது வந்து ஒரு ஒரு வாரமாக வேலைக்கு செல்லாமல் மிகவும் மனவாத்தோடு இருக்கின்றோம் இந்த யோகா பயிற்சியாளர்களுக்கு வாழ்வாதாரம் செய்ய வேண்டும் உடனடியாக தமிழக முதலமைச்சர் அவர்களும் விளாட்டு அமைச்சர்களும் உடனடியாக தலையிட்டு எதற்காக வந்து இவர்களை விழுத்துச் சென்றீர்கள் என்று கேள்வி எழுப்பு எங்களுக்கு வாழ்வாதாரம் அளிக்க வேண்டும் என்பதுதான் கேட்டுக்கொள்கின்றோம் நன்றி மாநில பொதுச் செயலாளர் தமிழரின் ஆயகலைகள் அறுபத்தி நாலில் ஒன்று ஒரு அரசாங்கத்தின் கடமை மக்களின் உடல்நலம் மனநலம் பேடுதல் உணவு குடிநீர் கல்வி இதெல்லாம் கொடுப்பதுதான் அப்படி கொடுத்து குருவாக மதிக்க வேண்டிய கலை ஆசிரியர்களை காரணமின்றி குறுஞ்செய்தி மூலம் பணி நீக்கம் செய்வது என்பது எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள இயலாது இது அரசாங்கத்தின் நடைமுறையும் அல்ல அதிலும் சம்பளம் என்பது ஐந்தாயிரமும் எட்டாயிரம் பெண்களுக்கு ஐந்தாயிரம் ஆண்களுக்கு எட்டாயிரம் இது எந்த வகையில எந்த பே கமிஷன் சொல்லிச்சு தெரியல இது மக்களுக்கான அரசான் பார்த்தது மக்களுக்கா இல்ல உருவாக போற்றப்பட வேண்டியவர்கள் இன்று தெருவில் இருந்து போராடுகிறார்கள் இந்த மாநிலம் எப்படி வளர்ச்சி அடையும் எவ்வளவு சிரமமான சூழ்நிலையில் இருக்கிறார்கள் அப்ப தமிழ்நாடு அரசாங்கம் புரிஞ்சுக்கணும் ஒரு மனிதன் உடல்நலம் மனநலம் வேண்டும் என்றால் குழந்தையிலிருந்து சிறு வயதிலிருந்து யோகா கற்றால் அதற்கு நல்ல எண்ணம் நல்ல சிந்தனை நல்ல ஞானம் அடைந்து இந்த மண்ணே ரொம்ப ஆனந்தமாகவும் மகிழ்வாகவும் இருக்கிற கலைதான் இந்த ஓகக்கலை இந்த ஓகக்கலை ஆசிரியருக்கே இந்த நிலை என்றால் வேற என்ன சொல்ல அதனால் திரு மு ஸ்டாலின் அவர்கள் மா சுப்பிரமணியம் அவர்கள் இதில் தடையிட்டு உடனடியாக இவர்களை பணியில் அமர்த்த வேண்டும் சம்பளத்தையும் உயர்த்த வேண்டும் ஐந்தாயிரம் ரூபாயில ஒரு பெண் வந்து ஒரு குடும்பத்தை எப்படி நடத்த முடியுங்கிறதையும் யோசிச்சு பார்க்கணும் இது நடைமுறைக்கு அரசாங்கம் எப்படி முடிவு பண்ணுச்சுன்னு தெரியல மத்திய அரசாங்கம் ஒரு தொகை தருது மாநில அரசாங்கம் ஒரு தொகை போட்டு சம்பளத்தை உயர்த்தி கொடுத்துருக்கணும் அதுதான் இந்த கலைக்கும் இந்த மக்களுக்கும் இந்த மண்ணிக்கும் செய்யற நன்றி கடனா இருந்திருக்கு ஆனால் செய்தது என்ன அரசாங்கம் மிக தவறாகவே கையாளுகிறது இவ்வளவு வலிமையான கலைகளை அமெரிக்காவிலும் ஐரோப்பிய நாடுகளிலும் உயர் அலுவலர் அரசியல்வாதி வரைக்கும் இந்த கலை மூலமா ஆனந்தமா இருக்காங்க ஆனா தமிழகத்தில் இந்த இந்த இளநிலை மாற மு க ஸ்டாலின் அவர்களும் மாசோ அவர்களும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் புதிய தலைமுறை மக்கள் கட்சி நிறுவன தலைவர் கோபாலகிருஷ்ணன் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயத்தை பதிவு செய்யறேன் இப்ப ஏற்கனவே வந்து யோகா பயிற்சியாளர்கள் பணியில் இருக்காங்க அவங்கள வந்து வெளியேற்றிட்டு புதிதாக அந்த யோகா என்று டாக்டரில் வந்து நியமிக்கப்படுறாங்க வந்து இப்போ பேப்பரில் அறிவிச்சிருக்காங்க இது யோகா என்றாலே இயற்கையே தான் இந்த யோகாண்ட நேச்சரை பதி வந்து எவ்வளோ தில்லுமுல்லுண்டு நீங்கள் அது பார்த்தால் தெரியும் என்னன்னா அந்த ஐயாயிரத்துக்கு எட்டாயிரத்துக்கும் யோகாண்ட நேச்சர் டாக்டர்ன்றதை சொல்லிக் கொண்டு அது வந்து ஏற்கனவே வந்து எம்எஸ்சி எம்பில் பிஹெச்டி முடித்த யோகா பயிற்சியாளர்களை வந்து அவர்கள் வெளியேற்றுவது வந்து மிக வந்து வண்டி மிக கண்டனத்துக்குரியது இது என்னென்றால் இந்த பிஎன்எஸ் ஆளுக்களில் வந்து இப்பொழுதே வந்து உடனடியாக வந்து எல்லா ஆரம்ப சுகாதாரையும் அவங்களை வந்து ஜாயின் பண்ணுங்க இப்போ வந்து ஒரு நாலு லட்சம் கொடுங்க உங்களை வந்து கூடியவர்கள் வந்து பிரம்பண்டம் பண்ணிட்டு அப்புறம் வந்து அஞ்சு லட்சம் அஞ்சு லட்சம் கொடுங்க மொத்தம் வந்து ஒரு பத்து லட்சத்துல பேரம் பேசி இப்ப லட்சத்துக்கு வந்திருக்காங்கன்னு இப்போ வந்து தகவல் வந்து உள்ளது அது கண்டிப்பாக வந்து அரசு தலையிட்டு எந்த அடிப்படையில் வந்து யோகா பயிற்சியாக நியமிக்கிறீங்க அப்படின்ற உடனடியாக வந்து அரசு வந்து தெரிவிக்க வேணும் ஏன்னா கோர்ட்ல வந்து ஆர்டர் வந்து பிஎன்எஸ் படிச்சவங்களும் அவங்களும் வந்து யோகா முடிச்சிருக்காங்க அவங்களும் வந்து இந்த பயிற்சி செய்யலாம்னு சொல்லிதான் தான் கோட் ஆர்டர் கொடுத்துருக்கு ஆனால் வேலை பார்த்தவங்கள வந்து வெளியேற்றலை வெளியேற்ற கூடாது இருந்துச்சுன்னா கோர்ட் ஆர்டர் எதுவும் கொடுக்கவே இல்லை ஆனா இவங்களாம் வந்து டிம்ல வந்து வாட்ஸ்அப்ல குறிஞ்செய்தி அனுப்பி உடனடியாக வந்து யோகா பயிற்சி வெளியேற்றணும்னு சொல்லி ஒரு மெசேஜ் அனுப்பியிருக்காங்க இது வந்து வனிமையாக கண்டிக்குது என்னென்னா தன்னர்ச்சியாக வந்து இவங்களே வந்து ஒரு குறிஞ்செறி அனுப்புவது வந்து ஏற்கனவே வந்து ஒன்றை வருஷமா சம்பளம் இல்லாமல் மனவேதனையோடு வேலை பார்க்குறாங்க அவங்களும் உடனடியாக வெளியேத்துங்க அப்படின்னு சொல்லி குறிஞ்செறி அனுப்பி அங்கே உள்ள மருத்துவர்கள் வந்து ஒரு வந்து உடனடியாக உள்ள உடனடியாக அமைச்சர்கள் கொண்டு செல்ல வேண்டுமா உங்களுக்கு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம் நன்றி யோகா பயிற்சியாளர் ஸ்கீம்ங்கிறது வந்து சென்ட்ரல் கவர்மெண்டோட ஆயுஷோட ஸ்கீம்ல இருந்து வருது மத்திய அரசோட வழிகாட்டுதல் இருக்குதுல அதுல இந்த யோகா பயிற்சியாளர்கள் என்பது கல்வி தகுதி வந்து ஒரு பிஎஸ்சி எம்எஸ்சி யோகா படித்தவர்கள் அல்லது டிப்ளமோ யோகா படித்தவர்கள் அல்லது பள்ளி படிப்பு படித்தவர்கள் தான் அந்த வேலைக்கான தகுதியானவர்கள் அவர்களுக்கான ஊதியம் வந்து எட்டாயிரம் டு ஐயாயிரம் தான் கொடுத்துருக்காங்க மத்திய அரசு கைட்லைன்ஸ்ல இவங்க ஒரு கடைசி ரெண்டு வருஷமா வேலை செஞ்சுட்டு இருக்காங்க ஆனா இங்க இருக்க சில உயர் பொறுப்பில் உள்ள அதிகாரிகள் இவர்கள் வந்து பணம் தராம டைரக்டா சேர்ந்ததுனால இவர்கிட்ட ஒன்னு பணம் கேட்டால் நிரந்தரம் பண்றோம் இல்லைன்னா உங்களை வந்து வெளியேற்று விட்டு பணம் தருவர்களுக்கு அந்த போஸ்டிங் கொடுக்குறோம்ங்க அதாவது ஐயாயிரம் சேலரிக்கு இவங்கள்ட்ட டிமாண்ட் பண்றது ரெண்டு லட்சம் பர்ஸ்ட் அவங்க கேட்டிருக்காங்க ஆனா இவங்க அதுக்கு தர்றதுக்கு வாய்ப்பு இல்லை மாதிரி சொல்லிட்டாங்க அப்படிங்கறப்ப இவங்களோட ஒரு அந்த அஞ்சாயிரம் டு எட்டாயிரத்த கூட கடந்த ரெண்டு வருடமாக நிப்பாட்டி வச்சு இவங்களே அந்த வேலையை விட்டு போற மாதிரி பண்ணி கடைசியில என்ன பண்ணிருக்காங்கன்னா வாட்ஸ்அப் செய்தி அமைச்சு இவங்களை வந்து வெளியேற்றுறாங்க வெளியேற்றிட்டு அந்த வேலையை வந்து பிஎன்ஒய்ஸ் டாக்டர் படிச்சவங்களுக்கு வந்து அந்த ஐயாயிரம் ரூபாய் கொடுக்க போறாங்க இப்ப இது என்னன்னா ரெண்டு அணியாயம் நடக்குது ஒண்ணு இவர்களுக்கு அநியாயம் ஒண்ணு நடக்குது இன்னொரு பக்கம் ஒரு ஒரு மருத்துவர் படிப்பு படிச்சவர்களை வந்து ஐயாயிரம் ரூபாய் வேலைக்கு வந்து போய் போட போறதுக்கான பேரம் பேசிக்கிட்டு நடந்துகிட்டு இருக்காங்க அப்ப மருத்துவர் இந்திய முறை மருத்துவம் படித்தவர்களை வந்து ஐயாயிரம் ரூபா வேலைக்கும் எட்டாயிரம் ரூபா வேலைக்கும் போடுறதா இந்த அலுவலகத்தோட வேலையா இது அரசுக்கு தெரியுமான்னு கேட்டா தெரியலங்கிறதா எங்க தெரியுமா தெரியாதுங்கிறது அரசு தான் சொல்லணும் அப்ப ஐயாயிரத்துக்கு வந்து பெண் மருத்துவருக்கு ஐயாயிரம் வேலை ஆண் மருத்துவருக்கு எட்டாயிரம் ரூபாய்க்கு வேலைக்குங்கிறது இப்ப இதுக்குதான் இந்த எம்ஜிஆர் பல்கலை மருத்துவ பல்கலைக்கழகமும் இந்த டிம்மு எல்லாம் வந்து ஒரு ஐயாயிரம் ரூபாய் வேலைக்காக ஒரு மருத்துவ படித்தவர்களை வந்து தயார்படுத்ததா அப்படிங்கறது இந்த டிமு தான் கேட்டா அவங்களுக்கு அதுக்கான மேல உயர் அதிகாரிகள் எதுவும் சொல்ல மாட்டேங்கிறாங்க கேட்டா எதிர்காலத்தில் நாங்கள் உங்களுக்கு வந்து பணி நிர்வாகம் பண்ணுவோம் அப்படிங்கிறாங்க அதுக்கு இவங்களை பலிகராக்குறாங்க அப்ப ரெண்டு டீம் அவங்க பேரம் பேசுறாங்க அங்கேயும் பேரம் பேசுறாங்க இங்கேயும் பேரம் பேசுறாங்க யார் கொடுக்குறீங்களோ அவர்களுக்கான வேலை அப்படிங்கிற மாதிரி பக்காவான ஒரு ஓப்பன் இதா தான் இது வந்து நடக்குது கேட்டா எங்களுக்கு கீழே இருந்து மேல வரைக்கும் எங்களுக்கு வந்து டிமாண்ட் போகுது அப்படிங்கிற மாதிரி ஓப்பனா சொல்றாங்க அப்ப இது அரசு தான் விளக்கணும் இதுதான் அதோட சாராம்சம் மருத்துவர் விஜய் விக்ரமன் சித்த மருத்துவ பேர் தமிழ்நாடு